மிகுந்த ஆச்சரிய முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் என்ன ஆசிரியம் என்றால் இவ்வளவு அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறீர்களே ஆயிரக்கணக்கில் திரண்டு இருக்கக்கூடிய தாய்மார்களிடத்தில் இவ்வளவு பெரிய அமைதியை நான் பார்க்க முடிகிறது நாலு பெண்கள் இருந்தால் அந்த இடம் எப்படி இருக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும் ஆனா ஆயிரக்கணக்கான திரண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரிகள் இவ்வளவு அமைதியாக இருப்பதை நான் இங்குதான் பார்க்கிறேன் இந்த தொகுதியில் தான் பார்க்கிறேன் இதுதான் இன்றைக்கு தாய்க்கூடம் அடைந்திருக்கக்கூடிய வெற்றி அப்படிப்பட்ட இந்த சிறப்பான நிகழ்ச்சியில நீங்களெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த நிகழ்ச்சியுடைய முக்கியத்துவத்தை பற்றி நம்முடைய அருமை நண்பர் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் மிக தெளிவாக புள்ளிபுரங்களோடு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே தொடர்ந்து உரையாற்றக்கூடிய நானும் சுருக்கமாக உங்களிடத்தில் எடுத்து வைக்க விரும்புவது முதல்ல நேற்றைய தினம் புத்தாண்டு பிறந்து நான் கலந்து கொள்ளக்கூடிய முதல் நிகழ்ச்சி நிகழ்ச்சி அதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி புத்தாண்டிற்கு முன்னாடி நான் பங்கேற்ற நிகழ்ச்சிகளில் ஒன்னா புதுவை விரிவாக்க திட்டம் இருப்பது ஒரு குறிப்பிடத்தக்க வகையில் திரும்பத்தக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது திராவிட இயக்க சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சமத்துவத்தை நிலைநாட்ட உருவான இயக்கம் தான் நம்முடைய இயக்கம் அதில் பாலின சமத்துவம் முக்கியமான ஒன்று பெண்களுடைய உரிமைகளுக்காகவும் அவர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் ஏராளமான திட்டங்களை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ஏற்கனவே அண்ணா காலத்தில் கலைஞர் காலத்தில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி இருந்தாலும் அதை தொடர்ந்து இன்றைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அரசு அண்ணா வழியில கலைஞர் வழியில தந்தை பெரியார் எந்த கனவை கண்டு கொண்டிருந்தாரோ எதற்காக வாழ்நாள் முழுவதும் போராடினாரோ அந்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படக்கூடிய வகையில் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது குறிப்பாக சொல்லணும்னா அரசு பணிகள்ல மகளிருக்கு இடஒதுக்கீடு மகளிர் சுய உதவி குழுக்கள் சொத்துல பெண்களுக்கு சம உரிமை இப்படி பல்வேறு திட்டங்களை நிறைய சொல்லலாம் பெண்களுடைய பொருளாதார தன்னிறுவைக்காகவும் பல திட்டங்களை நம்முடைய திராவிட மாநில ஆட்சியில நாம் தொடர்ந்து தீட்டி வந்து கொண்டிருக்கிறோம் பெண்கள் கல்வியறிவு பிறந்த என்பதை தாண்டி அதனுடைய அடுத்த கட்டமா இன்னைக்கு பெண்களுடைய உயர்கல்வியை உறுதி செய்யக்கூடிய வகையில் நாம் திட்டங்களை தீட்டி வருகிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அதாவது விடியல் பயணம் திட்டம் அதை தொடர்ந்து புதுமைப்பின் திட்டம் பெண்களுக்கான தோழி விடுதி ஹாஸ்டல் இப்படி ஒவ்வொரு திட்டமே பெண்களுடைய கல்வி அறிவு தரணும் நல்ல வேலைக்கு போகணும் பெண்கள் அதிகாரத்தில் போய் அமரணும் பெண்கள் உலக அறிவை தரணும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் இன்றைக்கு நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் இதற்கு காரணம் பெண்கள் உயர்ந்தால்தான் ஒரு சமூகம் நிமிர்ந்து நிற்க முடியும் தான் பெண்ணிடமை தீர்வு மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணிடமை தீர்வுதல் உட்கொம்பேன்னு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பார்த்துனார் பெண்ணடைமை தீர்ந்து பெண் அதிகாரம் பெறும் அந்த மாற்றத்தை நோக்கி இன்றைக்கு தமிழ்நாடு மிக வேகமாக போய்கொண்டிருக்கிறது அதற்காகத்தான் இத்தனை திட்டங்களை நாம் செயல்படுத்தி வருகிறோம் பெரிய அளவிலான பல திட்டங்களை இப்படி நம்ம அரசு சென்று வந்தாலும் சின்ன சின்ன அளவிலான திட்டங்களும் ரொம்ப முக்கியமாக அமைந்திருக்கிறது அந்த குளத்தூர் தொகுதியில அனிதா பெயரில அரியலூர் பகுதியை சார்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மாணவி தன்னுடைய கனவு மருத்துவ கனவு நிறைவேற முடியாத நிலைக்கு ஆளாக்கப்பட்டு நீட் தேர்வின் காரணமாக தற்கொலை செய்து கொண்ட அனிதா மாணவி அந்த தங்கை அந்த அனிதா பெயரில் அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்று ஒன்று ஆரம்பிச்சு பெண்களுக்கு திறன் பயிற்சிய என்னை தேர்ந்தெடுத்த குளத்தூர் தொகுதி மக்களுக்காக அந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் கேலி உள்ளிட்ட கணினி சார்ந்த படிப்புகள் இலவச மடிக்கணினி தையல் பயிற்சி உள்ளிட்ட பல பயிற்சிகளை பெண்கள் முடித்து இன்னைக்கு அவங்க எல்லாம் நல்ல நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து அந்த நிலைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள் குளத்தூர் தொகுதியில அந்த அனிதாட்சியர் சார்பில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள போது அதை அவங்க சொல்லி கேட்குறப்போ எனக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி அளவிட முடியாத அளவு அப்படின்னு பெருமை பெருமையும் சேரும் போலதான் இன்றைக்கு இந்த சைதை தொகுதியில நம்முடைய அமைச்சர் மனுமுக மாசு அவருக்கு முன்னெடுத்துல இன்னைக்கு கலைஞர் மகளிர் திறன் திறன் மேம்பாட்டு மையம் தொடங்கப்படுகிறது நேச்சுரல்ஸ் மூலமாகவும் உஷா நிறுவனம் மூலமாகவும் மகளிருக்கு திறன் பயிற்சி கிடைக்க போகுது அனிதா அனிதாஜிஸ் அகாடமி போல இந்த கலைஞர் திறன் மேம்பாட்டு மையத்திலும் டேலி பயிற்சி வழங்கப்படுகிறது அதுவும் ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டாயிரம் பேருக்கு இந்த பயிற்சிகளை தந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு அடி முன்னேறி நிக்க மாசு அவர்கள் இன்றைக்கு உதவி இருக்கிறார் ஆகட்டும் தொகுதியாகட்டும் இந்த தென்சென்னை தெற்கு மாவட்ட கழகமாகட்டும் அதிலிருந்து மாசு அவர்களை பிரிக்கவே முடியாது அந்த அளவு இன்றைக்கு உங்களோடு இரண்டரை கலந்தவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் எனவே நீங்க தான் அவருக்கு செல்ல பிள்ளையாக இருந்து மாசு சொன்னால சென்னை மேயரா மக்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரா உடற்பயிற்சி ஆர்வலரா அவர் செஞ்ச சாதனைகளை சேர்த்து இன்னும் சில விஷயங்களை என்னுடைய நினைவுக்கு வருகிறது குறிப்பா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு முழுக்க பல நீர்நிலைகளை குளங்களை நம்முடைய கழகத்தினர் தூர்வார்கின்ற பணிகளை நாம் ஈடுபட்டோம் அந்த தொடங்கினது எங்கன்னா இந்த சைதாப்பேட்டையில் தான் முத முதல்ல இங்கே இருக்கக்கூடிய கோதன்ராமர் கோயில் குளத்தில் தான் அந்த தூர்வாரக்கூடிய பணியை நான் வந்து தொடங்கி வச்சேன் என்னால் இன்னும் மறக்க முடியாது தமிழ்நாடு முழுக்க ஒரு ஏக்கமாக முன்னெடுத்து நாம் செஞ்சது மக்கள்கிட்ட நமக்கு மிகப்பெரிய நல்ல பேரை அதை வாங்கி தந்திருக்கிறது அதேமாதிரி நடப்படுகிற மரங்கள் ஒழுங்காக பராமரிக்கப்பட்டு அந்த மரங்களாக வரவத உறுதி செய்ய வேண்டும் அதையும் கவனத்தில் வச்சு ஓராண்டு முறையாக அதை பராமரிக்க பராமரிக்கக்கூடியவர்களுக்கு பசுமை என்ற விருதுகளையும் வழங்கி ஊக்குவிச்சவர் தான் நம்முடைய மாசவர்கள் அதுவும் மிகவும் பாராட்டுக்குரியது கழகச் செய்திகளையும் கொள்கைகளையும் தொண்டர்களிடத்திலே மக்களிடத்திலேயே கொண்டு சேர்ப்பதற்கு நம் வாழும் கேடயமாக இருப்பது முரசொலி கலைஞரின் மூத்த பிள்ளையான முரசொழியில வரக்கூடிய ஐவிசான செவிமிக்க கட்டுரைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய முயற்சியாக முரசொலி வாசகர் வட்டம் இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு படிப்புகளாக வளர்ந்த நாம இதை பண்ண வேண்டியது நம்முடைய கடமை அதை பாராட்டுக்கள் மக்கள் பிணியானாலும் கழக பிணியானாலும் முன்னிலையில் இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாசு அவர்கள் அவர் எதை பண்ணாலும் ஒரு குறுகிய திட்டமாகவோ சின்ன திட்டமாகவோ இருக்காது எதையும் பேருக்கு தொடங்கி வச்சு பாதியில் விடுகிற அவர் அல்ல மாராத்தான் போல நீண்ட நடை பல காலத்துக்கு நிலைக்கக்கூடிய திட்டமாகத்தான் அது இருக்கும் தான் இன்னைக்கு இங்கே தொடங்கி வச்சிருக்கக்கூடிய கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் இருக்கும் என நான் நிச்சயமாக நம்புகிறேன் அவருடைய மாராத்தான் பயணம் சாதாரண சாதாரண பயணமாக அல்ல சாதனை பயணமாக என்றென்றும் தொடரட்டும் தொடரட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்